السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய அத்தனை மோமின்களுக்கும் சுதந்திரமான வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருவானாக. யூத நசாராக்களை அந்த நாட்டை விட்டு அல்லாஹ் வெளியேற்ற செய்வானாக. கொடூரமான நோய் நொடிகளை கொண்டும் இயற்கை சீற்றத்தை கொண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கடும் பாடத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசனின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வரி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் குடும்பம் செய்வதோடு இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, குர்ஆனில் ஒரு சூறாவின் ஒரு பகுதி ஆயத்துல் குர்சி, அல்லாஹ்வின் தன்மைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்தின் சிறப்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த ஒரு மனிதர் எல்லா நேர தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதி வருகிறார்களோ அவர்கள் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டுமே தடையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்படின்னா நம்ம மூத்தா போயிட்டா நேரடியாக சொர்க்கம் போவோம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆயத்துல் குர்சி யார் தினம்தோறும் ஓதி வருகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு மரணம் தான் தடை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்கன்னா இந்த ஆயத்துல் குர்சி அப்படிங்கிற அந்த ஒரு பகுதி எவ்வளவு சிறந்த ஒரு பகுதி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜக்காத்துடைய பொருள்கள் மதீனாவில் குவிக்கப்படுகிறது. ஒரு வீட்டில் குவிக்கப்பட்டு அதை பாதுகாக்க வேண்டும். யார் பாதுகாக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார் என்று கேட்கிற பொழுது சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பரவாயில்ல, அந்த பொருளை பாதுகாக்கிற பொறுப்பை நீங்களே வச்சுக்கோங்க, பத்திரமா என்ன செய்யுங்க, பாதுகாத்துக்குங்க, யார் வந்தாலும் எடுக்க விடாதீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கண்காணிப்பாளராக, வாட்ச்மேனாக ரசூலுல்லாஹ் அமைச்சாங்க. அந்த நேரத்தில் இரவுல விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் தானே, எவ்வளவுதான் விழித்திருந்தாலும் தூக்கம் என்று வருகிற பொழுது கொஞ்சம் கண்ணை சொக்கிறோமா இல்லையா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா விழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று தூக்கம் வந்து விட்டது, கொஞ்சம் கண் உறங்கி விட்டது. உறங்கி கொண்டிருக்கிற பொழுது பார்த்தா ஏதோ நமக்கு இருக்கிற பொருளை யாரோ அள்ளுற மாதிரி எடுக்கிற மாதிரி தடபுடலா ஒரு சவுண்டு கேட்குது. எந்திரிச்சு பார்க்கறாங்க, பார்த்தா ஒரு ஆள் வந்து பொருளை எடுக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு போய் கையை பிடிச்சிட்டாங்க. எங்கடா வந்த, என்ன பொருள் எடுத்துட்டு இருக்கிற, இது பொது சொத்தாச்சே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க, நீ வந்து எங்க எடுக்க வர்ற அப்படின்னு கையை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த ஆளு திருடன் அழுகுறான், ஐயோ எனக்கு பசிக்குதே, அப்படி இருக்குதே, இப்படி இருக்கே, புலம்புறான், அழுகிறான். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்வான், யுசிரூன அலா அன்ஃபுசிக்கும் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தனக்கு தேவை இருந்தா கூட பிறருக்கு கொடுத்து அழகு பார்ப்பவர்கள் சஹாபாக்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இந்த ஆள் அழுத உடனே சரி போனா போடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலைல வர்றாங்க, என்ன நேற்று நைட்டு யாரும் வந்தாங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இவனுக்கு ஒன்றும் புரியல, திருடன் வந்தது எனக்கு தெரியும், நான் பிடிச்சேன், அழுதேன், புலம்புனா நான் விட்டுட்டேன். ஸல்லல்லாஹு வந்தவனு கேட்குறாங்க, நைட்டு யாராவது வந்தாங்களான்னு கேட்டாங்க. அம்மா யார சொல்லுதா, ஒருத்தன் வந்தான், வந்தா பொருள் எடுத்தா அவனை கையில கையும் களவுமா பிடிச்சிட்டேன், நான் ரசூலுல்லாஹ் உன்னை ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், அழுதான் புலம்புனான், பசியா இருக்கிற பல நாள் சாப்பிட்டாச்சு அப்படின்னா இறக்கம் வந்துருச்சு, நான் அவனை அனுப்பிட்டேன் அப்படின்னா. சல்லா சொன்னாங்க, நாளைக்கு வருவான் பிடிச்சி வை அப்படின்னா, நாளைக்கு வருவான் பிடிச்சி வை அப்படின்னா. அதே மாதிரி அடுத்த நாள் வந்தான். அபூ ஹுரைரா தானா முடிச்சிட்டு இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் தூக்கம் வந்துருச்சு. திருப்பி அந்த சத்தம் எடுக்கிற சவுண்டு வருது. பார்த்தா நேற்று வந்த மாப்பிள்ளையான இன்னைக்கு வந்திருக்கிறான், கையும் களவுமா பிடிச்சாச்சு. டேய், நான் இன்னைக்கு விட மாட்டேன்டா, எப்படியா ரசூலுல்லாஹ் உன்னை ஒப்படைக்காம விட மாட்டேன், நேற்று பாவம் சொல்லி இறக்க பண்ணி விட்டேன், ஆனா நீ இன்னைக்கு திருப்பி வந்திருக்கிறியே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாங்க. அவன் சொன்னா, நேற்று எனக்கு பசி, இன்னைக்கு மனைவி மக்கள்லாம் பசியா இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது, நீங்க ரசூலுல்லாவோட தோழராச்சே, கொஞ்சம் இறக்கப்படுங்களேன், விட்டுருங்களேன் அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு விட்டுட்டாங்க. சல்லல்லாஹு அடுத்த நாள் வந்தாங்க, என்ன அவன் ஆள் வந்தானே என்னாச்சு அப்படின்னாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல. யார சொல்றதா வந்தான் பிடிச்சேன், உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவேன்னு சொன்னேன், நான் விடாப்புடியா பிடிச்சிருந்தேன், மனைவி மக்கள்லாம் பசியா இருக்குன்னு சொல்லி அழுதான், எனக்கு ஒண்ணுமே புரியல, யார சொல்றதா இறக்கப்பட்டு விட்டுட்டேன் அப்படின்னா. செல்லா சொன்னாங்க, நாளைக்கு வருவான் பிடிச்சிக்கோ அப்படின்னா. அதே மாதிரி வந்தான், அப்புறம் தான் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோன்னு இப்ப என்ன சொல்றான், தயவு செய்து நீ விட்டுருங்க, நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். அபூ ஹுரைரா தான் விடவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அவன் சொன்னான், குர்ஆன்ல ஒரு சிறந்த ஒரு ஆயத்து இருக்குது, அதோட மகத்துவத்தை சொல்லி கொடுத்த அப்படின்னா என்ன விட்டுருவீங்களா அப்படின்னா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பொறுத்த வரைக்கும் செய்தி தேடல்ல ரொம்ப ஆர்வமிக்கவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ அதிகமா அறிவிச்சதுல முதல் சஹாபிங்கிற இடத்தை பிடித்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. ரசூலுல்லாஹ்வோட காலம், அவங்களோட இருந்த காலம் கொஞ்ச காலம்தான். ஆனா ஹதீஸ் அறிவிச்சதுல பாத்தீங்கன்னா அந்த சஹாபியா நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த சஹாபியை சொல்ற, அவன் சொல்றான், நான் ஒரு செய்தி சொல்லி தருவேன், அந்த செய்தியை கேட்டா நீ விட்டுறணும் அப்படின்னு. அப்போ ஒரு அப்படியா எப்படி என்ன செய்தி அப்படின்னா, அப்பதான் அவன் சொன்னான், குர்ஆன் ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்துக்கு பேர் ஆயத்து குர்சி. அந்த ஆயத்து குர்சி யார் தொடர்ந்து ஓதி வர்றாங்களோ அவங்களுக்கு கஷ்ட நஷ்டம் இருக்காது, அவங்களுக்கு நாளைக்கு சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அபூ ஹுரைரா வாக்கு கொடுத்தாங்களே, விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அடுத்த நாள் வந்தாங்க, என்னப்பா புடிச்சியா அப்படின்னா, புடிச்சு வச்சு யார சொல்லலாம், அவன் அழுதான் புலம்புனா விட மாட்டேன்னு. கடைசியில் குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தின் சிறப்பை சொல்லி கொடுத்தா விட்டுருவியான்னு கேட்டான். நான் அப்படின்னா வசனம் அப்படின்னு கேட்டேன். ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பை சொன்ன உடனே நான் விட்டுட்டேன். உடனே ரசூல் சொன்னாங்க, சொன்னது உண்மைதான், வந்தவன் சைத்தான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, முன்னால எல்லாருமே நம்ம வீடுகளில் படுக்கும்போது ஆயத்துல் குர்சி ஓதிட்டு தான் வீட்டில் படுப்பாங்க. ஒரு நல்ல காரியம் செஞ்சா கூட ஆயத்துல் குர்சி ஓதுவாங்க. குழந்தை பயந்துருச்சு அப்படின்னா ஆயத்துல் குர்சி ஓதுவாங்க. இன்னைக்கு ஆயத்துல் குர்சி அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப மங்கிட்டே போயிட்டு இருக்கு. ஆயத்துல் குர்சி அந்த அளவுக்கு பாதுகாப்பு. யாராவது வீட்டில் பிள்ளைங்க வெளியே ஸ்கூல் போறாங்கன்னா உம்மா சொல்லுவாங்க, டேய் ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போடா அப்படிம்பாங்க. ஏன்னா ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போனா மலக்குமார் பாதுகாப்பு கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால குழந்தைங்க வெளியே போனா தாய்மார் சொல்லுவாங்க, ஆயத்துல் குர்சி ஓதி நெஞ்சில ஊதிட்டு போடா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு காலம் போய் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஆயத்துல் குர்சியில என்னன்னு தெரியல. இன்னும் சொல்ல மதரசா குழந்தைகளுக்கு ஆயத்துல் குர்சி என்னன்னு தெரியாது. அல்லாஹ் லா இலாஹ ஆரம்பிச்சு விடுங்களேன், ஃபுல்லா ஓதிடுவான். சில பேருக்கு ஆயத்து மனப்பாடம் இருக்கு, அது என்ன ஆயத்துன்னு தெரியறது இல்லை. சில பேருக்கு ஒண்ணுமே தெரியறது இல்லை. அதனால முடிந்த வரைக்கும் ஆயத்துல் குர்சியை அதிகம் அதிகம் ஓத வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தன்மைகளை பற்றி அது நிறைய கூறுவதால் அதை ஓதுபவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆயத்துல் குர்சி அதிகம் ஓதி பயன்பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.